சோ முதலாவது என்னுடைய விசுவாசம், அடிப்படை தேவைகளை கர்த்தர் என்ன பண்ணுவார்? சந்திப்பார். இது மிக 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 ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற ஒரு விசுவாசம், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விசுவாசம். நம்பர் டூ, என் ஜெபத்தை அவர் என்ன செய்கிறார்? கேட்கிற ஒரு விசுவாசம். நம்பர் த்ரீ, என்ன விசுவாசம்? தேவனால் அற்புதங்களையும் செய்ய முடியும். என் வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். Nothing wrong in that. சரிங்களா? அடுத்த ஒரு விசுவாசம் இருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு நேராக நம்ம அடுத்த கட்ட விசுவாசத்திற்குள்ள போக போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே எபிரேயர் பாருங்க, பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். முப்பத்தி ஆறாவது வசனம், வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்தி கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இல்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவங்க எல்லாம் விசுவாசத்தினால நற்சாட்சி பெற்றவர்கள். புரிஞ்சதா? இந்த விசுவாசம் என்ன விசுவாசம்? முத விசுவாசம் தேவனின் அடிப்படை தேவைகளை சந்திப்பார். நம்பர் டூ, ஜெபத்தை கேட்பார். நம்பர் த்ரீ, அற்புதம் அடையாளம். நம்பர் ஃபோர், முற்றிலும் குழப்பமான விசுவாசம், முரண்பாடான விசுவாசம். என்னது? விசுவாசத்தினாலே அற்புதங்கள் நடக்கும், பெற்றுக்கொள்ளுவேன். அதை அடுத்து இது எப்படி இருக்குன்னா, விசுவாசத்தினாலே எதையும் இழப்பேன். எப்படி இருக்கு பாருங்க. விசுவாசத்தினால எதையும் நான் என்ன செய்வேன்? பெற்றுக்கொள்ளுவேன் அப்படிங்கிற விசுவாசத்தை கடந்த இப்ப இன்னொரு விசுவாசம் இருக்கிறது. என் விசுவாசத்தினால என்னத்தையும் என்ன செய்வேன்? இழப்பேன். எப்படிங்க? விசுவாசமே பெற்றுக்கொள்ளுவதற்கு தானே, எப்படிங்க இழக்க முடியும்? இன்னைக்கு நாம கர்த்தரை எப்படி காமிச்சு ஜனங்களை கூப்பிட்டு வர்றோம்? இந்த தேவன்கிட்ட வாங்கப்பா, இந்த இயேசு சாமி கிட்ட வாங்க, உங்களுக்கு கேட்டதெல்லாம் என்ன பண்ணும்? கிடைக்கும்னு சொல்லி அல்லவா நாம கூட்டிட்டு வர்றோம். ஆனா இங்க வசனம் சொல்லுகிறது, இழக்கக்கூடியது உள்ளதையும் என்ன செய்தார்கள்? இழந்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள். மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற அவர்கள் என்ன பண்ணல, சம்மதிக்கவில்லை. கிபி முதலாம் நூற்றாண்டுல போலிகார்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்த்தருடைய தாசன், அன்பின் சீசன் யோவானுக்கு நேரடி சீசன், அவர்கிட்ட சீசனா இருந்தவர். யோவான் இறந்து போகிறார். அதுக்கப்புறம் இவர் தான் அந்த சபையை நடத்திட்டு வர்றாரு. போலிகார்ப் சிறு வயதிலிருந்து கர்த்தருக்காக வைராக்கியமா ஜீவிக்கிற அவர், வாலிப வயதிலிருந்து ஜீவிக்கிற அவர், அவருக்கு இப்ப தொண்ணூறு வயசாச்சு. இவரை எங்கெங்கேயோ தேடுறாங்க, இவர் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணுகிறான்னு எங்கெங்கேயோ தேடுறாங்க. கடைசி வரைக்கும் அவரை கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு நாள் மாட்டிக்கிட்டார். அப்ப அவருக்கு தொண்ணூறு வயசு. அது வரைக்கும் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், அவரை பாதுகாத்துட்டார். இப்ப தொண்ணூறு வயசு. இந்த தொண்ணூறு வயசு தாத்தாவை கூட்டிட்டு போய் மரத்துல கட்டி வச்சுட்டாங்க. இயேசு கிறிஸ்துவை நீ மறுதலி, உன்னை விடுதலை ஆக்கிடுறோம். அப்ப அவரு மறுதலிக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே சுத்திலும் கட்டையிலை அடுக்கினார்கள், அதுல எண்ணெயை ஊற்றினார்கள். கடைசியா ஒரு வாய்ப்பை தருகிறோம், நீ மறுதலி என்று சொல்லுகிறார். அவர் மறுதலிக்கவில்லை. இந்த வயசு வரைக்கும் கர்த்தர் என்னை காப்பாற்றி வந்தாரு. இந்த ஒரு தருணத்துல அவருக்கு விரோதமாய் நான் எப்படி மாறுவேன்? அதுல எண்ணெயை ஊற்றுகிறார்கள், தீயை வைக்கிறார்கள். அவர் எரிந்து மரித்து போகிறார். நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, என்ன ஆண்டவரே ஏன் இப்படி, இதுல என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க? நான் யோசிக்கிறேன், அவர்கள் அந்த மரண வேதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய கிருபையை ஆண்டவர் தந்திருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்க அவங்க மரணத்துல அதை தாங்கி கொள்ளக்கூடிய எல்லா பலனை கிருபை நிச்சயமா தேவன் என்ன பண்ணுவார், அவங்களுக்கு தந்திருக்கிறாரு. அதோடு கூட உலகத்துக்கு ஒரு சாட்சியையும் கொண்டு போய் வைக்கிறார். ஒரு பெரிய சாட்சி. நீங்கள் எல்லாரும் மனுஷங்க எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, தேவன்னு சொன்னாலே இந்த உலக லைஃபை என்ஜாய் பண்றதுக்கு அவர்கிட்ட போய் எதையாவது பெற்றுக்கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க. அது அல்ல. விசுவாசத்தினுடைய உச்சபட்சத்தை என்னுடைய பிள்ளைகளிடத்துல காமிச்சு கொடுக்கிறேன். அவங்க மறுமையின் வாழ்வுக்காக, இனி வருகிற வாழ்வுக்காக இந்த வாழ்க்கை அவங்க என்ன செய்வாங்க, துச்சமாய் எண்ணுகிறவர்கள். நம்ம இந்த வாழ்க்கைக்காக தாங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். மறுமையின் வாழ்க்கைக்காக நீங்க நானும் சண்டை போடல. எந்த வாழ்க்கைக்காக? இந்த வாழ்க்கைக்கு தான் சண்டை போடுறோம். ஐயோ என்னை எப்படி விட்டுட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, அதை செய்யல இதை செய்யல, என் பேரை பத்திரிகையில போடல, உன் பேரை ஏன் போட்டாங்க, இப்படி எல்லாமே இந்த உலக வாழ்க்கை. கர்த்தருக்காக அநேகர் ஜீவனை கொடுத்தார்கள். அதையும் விசுவாசம் வீரர்கள் பட்டியல எபிரேய ஆசிரியர் கொண்டு வருகிறார். எப்பேற்பட்ட விசுவாசம் பாருங்க. இந்த விசுவாசம் இல்லாவிட்டால் மற்ற எல்லா விசுவாசம் இருந்தாலும் அது ஜீரோ. இந்த கடைசியா நான் சொன்னேன் பாத்தீங்களா, கர்த்தருக்காக எதையும் இழக்க தயாராய் இருக்கிற அந்த விசுவாசம் எனக்குள் உருவாகாவிட்டால் மற்றவைகள் எல்லாம் வீணானவைகளாய் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் ரட்சிக்கப்பட்டு வந்த கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல தேவன் ஒரு செயலை ஆரம்பித்து விடுகிறார். என்ன செயல்? ஒன்று பேதுருவுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். துன்பப்படுவது ஏன் அவசியம்? நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இன்னைக்கு செழிப்பு உபதேசத்தார் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, விசுவாசிகள் எதுக்கு துக்கப்படணும்? ஏன் துன்பப்படணும்? ஆண்டவர் துன்பத்தை அனுபவிக்கிறவர் அல்ல, அவர் அனுமதிக்கிறவரே அல்ல. ஏன் விசுவாசிகள் நல்லா இருந்தா, ஏன் உங்க பிள்ளைகள் நல்லா சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதா? எல்லாம் நல்லா இருந்தா தானே எல்லாத்துக்கும் அதுதானே முக்கியம். ஆனா துன்பப்படுதல் அவசியம் இங்க எழுதுறாரு. ஏன்? ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. மனுஷன் படைக்கப்பட்ட மாதிரி இப்ப இல்ல. முத முத மனுஷன் படைக்கப்பட்டது அவன் எப்படி இருந்தான்? நல்லா இருந்தான். அவன்கிட்ட பாவம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மனுஷன் துன்பப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் பாவத்துல விழுந்த மனிதன் இப்ப அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா பாவம் இருக்கு. அப்ப அதை சரி பண்ணுவதற்கு வெறும் இன்பம் மட்டும் போதாது, எதுவும் தேவைப்படுகிறது, துன்பமும் தேவைப்படுகிறது. என்ன சொல்றீங்க? ஆமா, உங்க பிள்ளைகளுக்கு வெறும் இன்பம் மட்டும் அல்ல, அவ்வப்பொழுது எதை கொடுக்குறீங்க? துன்பத்தையும் கொடுக்குறீங்க. எங்க இருந்து கொடுக்குறீங்க? பிறந்த குழந்தைகிட்ட இருந்தே நாம என்ன பண்ணிடுறோம், அப்பப்ப துன்பத்தை ஆரம்பிச்சிடுறோம். அந்த குழந்தைக்கு ஊசி குத்துறதுல இருந்து வலிக்கும்னு தெரியும், ஆனாலும் அது நன்மை கருதி அவ்வளோ பெரிய ஊசி எடுத்து என்ன பண்ணிடுறோம்? ஆஹ் ஏன் நாம எல்லாம் யோசிக்கிறது இல்ல? என்ன இருந்தாலும் பச்சை குழந்தைங்க இப்படி போய் ஊசி போடுறது எவ்வளவு இல்ல. இந்த ஊசி வலியை விட பின்னாடி ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. எடுத்த உடனே இந்த ரொம்ப காலமா அம்மை, இப்பயும் அம்மை வந்துட்டு இருக்கு. ஆனாலும் பிள்ளைகளுக்கு என்ன போடுறோம்? அந்த அம்மை தடுப்பு நோய் போட்டா கையெல்லாம் வீங்கிக்குது, ரொம்ப நாளா காய்ச்சல் வந்து கிடக்குதுங்க. இவ்வளவும் தெரிந்தும் நாம என்ன செய்யறோம்? போடுறோம். பிள்ளை கஷ்டப்படும் தெரிஞ்சு போடுறோம். ஏன்னா பின்னாடி மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அதை என்ன செய்யணும்? தடுக்கணும். இந்த சின்ன வயசுலயே அம்மா வந்துட்டு போச்சா பரவாயில்லையாம்மா, பெரியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா பெரிய ஆபத்து. எனக்கெல்லாம் வந்துருச்சு சின்ன வயசுல, எனக்கு வரவே இல்லை. திடீர்னு பார்த்தா போன வருஷம் ஃபுல்லா அம்மா, ஒரு பத்து பதினஞ்சு நாள் விடவே இல்லை. நான் ஒரு ரெண்டு ஒரு வாரம் பக்கம் ஹாஸ்பிட்டல்ல கிடந்தேன். சாதாரண மானா சுத்திக்கிட்டு இருந்தேன். சாலமன் இப்ப புள்ளி மானா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். எங்க வீட்டுல அடிக்கடி கிண்டல், ஐயோ என்ன புள்ளி மானா மாறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு மிக பயங்கரமான ஆபத்தான, அதுல எத்தனையோ பேர் செத்தும் போயிருக்கிறாங்க.
அது நமக்கு வரக்கூடாதுங்கிறதற்காக சின்ன பிள்ளைகளை இப்பயே என்ன பண்ணிடுறோம், துன்புறுத்துறோம். அந்த பிள்ளைக்கு கேட்கறதுக்கு வாய் இருந்துச்சுன்னா கத்தி கதறும், என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்கும். அங்க ஆரம்பிக்கிற பிள்ளைகளுக்கு துன்பத்தை கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நல்ல துன்பம். படிக்க ஸ்கூலுக்கு எந்த பிள்ளையும் சந்தோஷமாய் போகவே போகாது. யாராவது அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படியே எங்கேயாவது விரல் விட்டு எண்ணிரலாம். அப்படியே ஃபர்ஸ்ட் நாள் போனா அடுத்த நாள் போகாதுங்க. பாத்திருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்கூல் பக்கம் போய் பாருங்க, ஐயோ பிள்ளைகள் ரத்த கண்ணீர் வடிப்பாங்க, கத்துவாங்க. நமக்கு பார்த்தாலே ஐயோ என்னடா இது இவ்வளவு கத்துறாங்களே, கதற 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 அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உள்ள இழுத்துட்டு போவாங்க. ஏன்னு நான் கேக்குறேன், எதுக்கு உங்க பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறீங்க? இந்த செழிப்பு உபதேசத்தார்களுடைய பிள்ளைகளும் என்னதான் செய்வாங்க, அழுவாங்க. அவங்களும் கதற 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 என்ன பண்றாங்க, கொண்டு போய் சேர்க்கறீங்க. ஏன் சேர்க்கறீங்க? பிள்ளைகளை வீட்டுல வச்சு சந்தோஷமா வைக்க வேண்டியதானே. பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நானு சின்சான் பாப்பேன்ப்பா, சோட்டா பீம் நான் பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறேன், நீங்க விடலாம்ல. ஏன் ஸ்கூல்ல கொண்டு போய் அழுக அழுக சேர்க்கறீங்க? ஏன்னா எது நன்மைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த நன்மைக்கு போறதுக்கு இங்க துன்பம் என்ன செய்யப்பட வேண்டியிருக்கு, தேவை. ஆக உங்க பிள்ளைகளையே நீங்கள் துன்பப்படுத்திட்டு இங்க வந்து விசுவாசிகிட்ட வந்து யா இது எதுவுமே தேவையில்லை, உலக பிரகாரமான சில நன்மைகளுக்கே இவ்வளோ பெரிய துன்பங்கள் தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஆவிக்குரிய நன்மைகளுக்கு எவ்வளவு துன்பங்கள் தேவைப்படுகிறது என்று யோசித்து பாருங்கள். ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, நம்முடைய வாழ்க்கையில இனி வரப்போகிற நம்முடைய நன்மைக்காக, நம்ம நன்மைக்காக அவர் சில துன்பங்களை என் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்கிறார், ஆரம்ப கட்டத்திலிருந்து அனுப்புகிறார். அதன் மூலமாய் நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாருங்க, ஒன்று பேதுரு ஒன்னு ஏழு, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அதே போலதான் இன்னொரு வசனமும் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனம் பாருங்க. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. அவர் கடிந்து கொள்றாரா? கடிந்து கொள்ளுகிறார். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதிகளை மறந்தீர்களே. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
சரி, எதுக்காக? பத்தாவது வசனம் பாருங்க. அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். யாரு? உலக தகப்பன்கள். உலக தகப்பன்கள் கொஞ்ச காலம் சிட்சி, நம்ம பிள்ளைகளை எத்தனை காலம் வரைக்கும் சிட்சிப்பீங்க? அதான், அது எந்த வயசு வரைக்கும்? கல்யாணம் ஆகிற வரைக்குமா? அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தலையிடுவதை என்ன செஞ்சிடணும்? நிறுத்திடணும். நிறைய அப்பா அம்மாக்கள் கல்யாணத்துக்கு அப்புறமும் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு அவங்க குடும்பத்துல தலையிட்டு சில சமயத்துல என்ன செய்ய வாய்ப்பு இருக்கு? பிரச்சனைகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அவங்க ஒரு இதுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம விட்டுறணும். அவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்க கற்றுக்கள். அல்லது நீங்க என்ன பண்ணலாம்னா சில ஆலோசனைகளை சொல்லலாம், அறிவுரைகளை சொல்லலாம். இப்படி பாருப்பா, இப்படி இருக்கு, ஆனா நீங்க முடிவெடுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து என்ன செய்யுங்க, முடிவெடுங்க. ஈவன் நம்ம பிள்ளை, நம்ம மகன், நம்ம மகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குழந்தை பிறந்தா கூட பேரு வைக்கிறதுல கூட நீங்க தலையிடக்கூடாது என்று நான் சொல்லுவேன். நீங்க தேர்ந்தெடுப்பா, ஆனா அவங்களே உங்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்க, இல்லம்மா நீங்க தான் வைக்கணும், இல்லப்பா நீங்க தான் பேரு வைக்கணும். அவங்க கட்டாயப்படுத்தும் போது அதை நீங்க என்ன பண்ணலாம், செய்யலாம். இந்த மாதிரி சின்ன விஷயத்துல கூட நீங்க என்ன செய்யணும்னா விட்டு கொடுக்கணும். இதுதான் உலக நியதி. தேவன் மனிதனுக்கு ஏற்படுத்தின வாழ்க்கை அப்படித்தான். ஒரு காலத்துல நம்மளுடைய பிள்ளைகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. எது வரைக்கும்னா கல்யாணத்து வரைக்கும். கல்யாணம் ஆன உடனே படிப்படியாக அதிலிருந்து விடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பிள்ளைகளை வளர்த்த அந்த பாசம் அப்படின்னு இருப்போம் பாத்தீங்களா, அது வந்து விடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க வளர்ந்து வருவாங்க, அவங்க பெற்றோர்களை விட்டுவிடக் கூடாது. கடைசி காலத்துல பெற்றோர்களை கவனிக்கணும். எப்படி நம்ம குழந்தைகளை இருக்கும்போது அவங்க கவனிச்சாங்களோ அதே மாதிரி பெற்றோர்களை கவனிக்கணும். நாங்க சூலூர் பக்கத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதானவர் குப்பை புறக்கிக்கிட்டு இருந்தார். அவர் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி பார்த்தோம், நாங்க போய் அதுக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஹோட்டல்ல சாப்பாடை வாங்கிட்டு திரும்ப வண்டியை திருப்பிட்டு போய் அவர்கிட்ட நிப்பாட்டிட்டு நான் கொடுத்து கொஞ்சம் பேச்சு கொடுத்தேன். ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, இந்த வயதான காலம் நடக்கவே முடியல அவரால், ஏன் இந்த வேலையை செய்றீங்க? அவர் சொன்னாரு, எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தைகள் பிறந்தாங்க, ஆனா குழந்தைகளை எங்களை விட்டுட்டாங்க. அப்புறம் நானும் என்னுடைய மனைவி மட்டும்தான் இருந்தோம். அடுத்து என் மனைவி இறந்து விட்டார். மனைவி இறந்த உடனே இப்ப நான் அனாதை ஆயிட்டேன், யாரும் இல்லை. ஏன் உங்க பிள்ளைகள் உங்களை பார்க்கலையா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொல்லணும்னா, அது ஆரம்பத்திலிருந்தே எங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து வரலைங்க. அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில ரொம்ப சிம்பிளா ஒரே வார்த்தையில ஒரு ப- நம்மளா இருந்தா கூட புலம்பி தள்ளி இருப்போம், ஐயோ பிள்ளைகள் அப்படிங்க இது இப்படிங்க. ஆனா அவர் சொன்ன பதில நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். இவங்களும் பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்துல நடத்தல, ஏதோ பெரிய சண்டை, அவங்களும் இவங்க இருந்தா நம்ம லைஃபுக்கே பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு டோட்டலாவே பிரிஞ்சு போயிட்டாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் நடந்திருக்கு. அப்பா அம்மா நம்ம கூட இருந்தா நம்ம லைஃபுக்கே பெரும் பிரச்சனை ஆயிரும்னு பிள்ளைகள் நினைக்கிற அளவுக்கு நாம நடந்து விடக்கூடாது.
அங்க அதான் நடந்திருக்கு. அதை அவர் ஒரே வார்த்தையில அடக்கிட்டாரு. ஆரம்பத்திலிருந்தே எங்களுக்கு என்ன செய்யல, ஒத்து வரவில்லை. கடைசியில இப்ப அவர் எப்படி இருக்கிறார் பாருங்க. அவங்க அவர் எங்க இருக்கிறாருன்னு அவங்க பிள்ளைகளுக்கு கூட தெரியல. இவர் அவ்வளவுதான். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நாங்க வந்து உங்களை ஹோம்ல சேர்த்து விட்டா நீங்க சேர்ந்துக்குவீங்களா? இப்ப கொஞ்சம் நான் இந்த இதெல்லாம் செய்ய முடியுது, பின்னாடி பார்க்கலாம் அப்படிங்கிறார். ரொம்ப வேதனையா இருந்தது. நாம ஞானமாக நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்ப யதார்த்த வாழ்க்கைக்குள்ள வரணும். ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நம்மளுடைய பிள்ளைகள் வைக்கிற பாசத்தை படிப்படியாக நாம கொஞ்சம் கொஞ்சமா அதிலிருந்து விடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். அது அவங்களுடைய லைஃப். ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அதாவது உலக பிரகாரமான நம் சரீரத்தின் தகப்பன்மார்கள் அவங்க கொஞ்ச காலம் சிட்சித்தாங்க. இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். சோ பிரியமானவர்களே, ஃபைனலா விசுவாசம் என்பது அது எல்லா சோதனைகளையும் தாங்கக்கூடியது, சிட்சைகளை தாங்கக்கூடியது. விசுவாசத்திலே எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது. இதுக்கு நேரா தான் நம்மை நடத்துகிறார். இதுல நாம எந்த இடத்துக்கு வரணும் நீங்களே யோசிங்க. ஒவ்வொரு பிரசங்கியாரும் எந்த விசுவாசத்தை மையப்படுத்தி போதிக்கிறார்கள் நம்ம சிந்திக்கணும். ஆரம்ப கால எல்கேஜி விசுவாசத்திலே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரா? அந்த உடுமலைப்பேட்டை சபை இந்த விசுவாசத்திற்கு நேர நாம நடந்து, சரிங்களா? சோ கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார்.